அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்வதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் தங்களது விடைத்தாள் நகலினை பெறுவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் எவ்வாறு தங்களது விடைத்தாள் நகலை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் தங்களது விடைத்தாள் நகலினை பெறுவதற்கு விண்ணப்பிப்பது குறித்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பம் செய்து விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வழியாகவும் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று மணி முதல் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம். பிளஸ் ஒன் அரியர் தேர்வர்களும் விடைத்தாள் நகல் கோரி மேற்கண்ட நாட்களில் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு பாடத்திற்கும் விடைத்தாளின் நகல் பெறுவதற்கான கட்டணம் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஐந்து. தேர்வர்கள் விடைத்தாள்களின் நகலிற்கான கட்டணத்தை விண்ணப்பிக்க உள்ள பள்ளியிலேயே செலுத்த வேண்டும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மட்டுமே பின்னர் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். விடைத்தாளின் நகலினை இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் பின்னர் ஊடகங்கள் மற்றும் W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பின்னர் வெளியிடப்படும். விடைத்தாள் நகல் பெற்றவர்களுக்கு மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு செய்திட விண்ணப்பிப்பதற்கான தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும். விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய விண்ணப்ப படிவம் Directorate of Government Examination Chennai Higher Secondary Second Year Public Examination March two thousand twenty five application for scan copy. Name of the candidate ஃபர்ஸ்ட்ல name of the candidate in block letter, அப்புறம் எக்ஸாமினேஷன் ரோல் நம்பர், அடுத்ததாக சப்ஜெக்ட் வாரியாக உங்களுக்கு எந்த விடைத்தாள் நகல் தேவையோ அதற்கு நேராக டிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு விடைத்தாள் நகலுக்கும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு தேவையான சப்ஜெக்டுக்கு நேராக விடைத்தாள் நகல் டிக் பண்ணி அதற்கான கட்டணத்தையும் செலுத்தி உங்கள் பள்ளியிலேயே செலுத்த வேண்டும். பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வாயிலாகவும் விண்ணப்பிக்க வேண்டும். கீழே கேட்டிருக்காங்க total number of subject applied for scan copy. எத்தனை சப்ஜெக்ட்டுக்கு வேணுமோ அந்த நம்பரை எங்க எழுதிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரீட் பண்ணி இந்த டெக்ளரேஷன் பிளேஸ் டேட் எழுதி சிக்னேச்சர் ஆஃப் the candidate அல்லது பேரண்ட். முக்கியமான நோட் கொடுத்துருக்காங்க. Candidate should submit the filled application along with the payment in cash to the school or exam center from பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆகவே பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் உங்களுக்கு விடைத்தாள் நகல் தேவை என்றால் இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்து உங்கள் பள்ளி வழியாகவோ அல்லது தேர்வு எழுதிய மையங்கள் வாயிலாகவோ விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விடைத்தாள் நகல் பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு மட்டுமே பின்னர் மறுமதிப்பீடு மற்றும் மறுகூட்டலுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஆகவே விடைத்தாள் நகல் தேவையான மாணவர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.